தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைந்த மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த தலைவர் ஒருவர் அந்த கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்று கருதப்பட்டது. தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிப்பதாக கூறப்படுகிற இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்திலிருந்தே விலகி ஒரு மூத்த தலைவர் நாம் தம் தமிழர் கட்சியில் இணைந்தது தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் விஜய்க்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நேற்றைய தினம் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். சென்னையில் அவரை சந்திக்க தொண்டர்கள் வந்தனர். தன்னை சந்திக்க வந்த தொண்டர்களுக்கு பதினெட்டு வகையான உணவுகள் வழங்கி அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்தார். நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்தனர். அரசியல் கட்சியின் தலைவர்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்தனர். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாளில் தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த தலைவர் நேரடியாக சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து தன்னை நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்டார். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்டார். இது தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவர் வேறு யாரும் அல்ல, ராணிப்பேட்டை மாவட்ட வழக்கறிஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், ராணிப்பேட்டை மாவட்ட வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ராணிப்பேட்டை மாவட்ட வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் அஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளார். அவரோடு சேர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளனர். இது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. இதனால் விஜய் அதிர்ச்சி அடைந்துள்ளார்.